அங்க ஒரு குல்பி உங்க கூட செல்ஃபி எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
அப்படியா? எங்க?
அங்க பாருங்க.
They, they were an alliance partner with the Congress at that time.
பூத்தொட்டியத்து மூஞ்சி.
Hey, hold on, yeah. You can't stop me like this. I'm sorry.
பூத்தொட்டியத்து மூஞ்சி.
Yeah, you can't stop me like this. I'm sorry. I will say this, sir.
நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
I will say this, sir.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
I'm answering you. I'm answering you. நான் உங்களுக்கு தான் பதில் சொல்றேன். நீங்க உட்கார்ந்து அமைதியை கேட்க வேண்டியது உங்க கடமை. Sir, they were party and alliance partner. அவ்வளவு கோவம் வந்ததுன்னா அது தமிழ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு.
நீ இப்ப பேசிக்கிட்டு பேச்சு அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
Sir, with your permission, I want to say this in Tamil because there's a member who thinks I'm saying things which are not related. I will say it.
Definitely, definitely.
Because it was Prime Minister Modi who, despite a silent partnership and a result which was against the people of Tamil Nadu,
கத்தாத, கத்திரில வாயில கல் எடுத்து அடிச்சு போடுவேன்.
Jallikattu was banned in Tamil Nadu when they were partners with Congress.
ராசையா, எப்படி அப்படி அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கிடக்காங்கடா, நான் இருக்கல, அழக்கூடாதா நண்பா?
போதுப்பா, போதுப்பா, போதும்.
It was Prime Minister Modi who removed it from that list. அப்ப எங்க போனீங்க? அப்ப எங்க போனீங்க? அப்ப ஏன் கேட்கல? அப்ப காங்கிரஸ் பார்ட்டி ஏன் கேட்கல? என்னையா அப்படி பண்றேன்னு ஏன் கேட்கல?
இப்ப பாரு, ஒரே அடியில ரெண்டு பேர் அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க.
சோ எப்ப பாரு மோடி தான் தமிழ்நாட்டுக்கு விரோதம் சொல்றது தப்பு. அமைதியா உட்கார்ந்து கேட்கறதுக்கான தைரியம் இருக்கும் உங்களுக்கு.
இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன
மனசுல திடத்தோட தமிழ பதில் சொல்றேன், கேட்டுக்கிட்டு போங்க.
எதுக்கு நீ ரோட் சைடு பஜாரி மாதிரி கத்திட்டு இருக்க? பப்ளிக்ல எப்படி பிஹேவ் பண்ணனும் தெரியாது. உன்னெல்லாம் நல்ல குடும்பத்துல இருந்து வந்தவன் பார்த்தா, ஓ நீ அந்த மாதிரி பொண்ணா நீ?
அங்க போய் சொல்லுங்க தமிழ்நாட்டுல, அங்க போய் சொல்லுங்க தமிழ்நாட்டுல, சும்மா இங்க கத்தாதீங்க.
இப்ப என்ன நடந்து போச்சு நீ கத்துற?
Second example I will say sir, அமைதியா உட்கார்ந்து கேளுங்க, தைரியம் வச்சுக்கோங்க, மனசுல திடமா இருங்க.
முதல்ல அந்த கிழவி தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்லணும்.
நான் கட்டிங் பிளேயர் வச்சு ஒவ்வொரு பல்லா வெடுக்கு வெடுக்குன்னு புடிக்கி வெளியே அடிச்சிருவேன்.
Sir, second example உங்களுக்கும் கொடுப்பாங்க மைக், நீங்களும் பேசுங்க. அப்ப
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி, மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
Sir, Chennai metro, Chennai metro, Chennai metro.
நீ- இல்ல இல்ல, நீங்க சென்னை மெட்ரோ மெட்ரோ பத்தி பேசுறீங்கல்ல, நான் உங்களுக்கு மெட்ரோ பத்தி சொல்றேன்.
டேய், ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
மெட்ரோ மெட்ரோ பத்தி பேசுனீங்க, நான் மெட்ரோ பத்தி சொல்றேன்.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை.
பின்ன அவரு எழுத கத்தலாமா அப்படி? நான் நான் சொல்லக்கூடாது, நீங்க என்ன வேணா எனக்கு அகேன்ஸ்ட் பேசுவீங்களா?
இந்த பண்டரி பாய் மாதிரி இருந்தா மட்டும் பத்தாது, முடிதான் நரைச்சிருந்தா மூளைய நரைச்சிருக்கு உனக்கு.
நான் பேசுவேன், அதிகாரத்தோட பேசுறேன், அவருக்கு அனுமதி கேட்டு பேசுறேன், அவங்க கிட்ட நான் அனுமதி கேட்டு பேசுறேன்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
You can't tell me that I can't say. ஆ, மரியாதை இல்லாம அப்படி சொல்லிட்டாங்கன்னா மெம்பருக்கு நான் சொல்லமா இல்லையா? அதுவும் அவரு தமிழ் புரியுதோ இல்லையோ? இல்லைங்க சிவா, நீங்க ரெண்டு முறை இன்னைக்கு காலையில இருந்து நான் பாக்குறேன், நீங்க நியாயத்தை பேசுறது இல்ல, நியாயத்தை பேசுறது இல்ல சிவா.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
நான் சாரி, உங்களுக்கு மன்னிப்போட சொல்றேன். நீங்க தயவு பண்ணி சிவா கிட்ட பேசுங்க, நீங்க தயவு பண்ணி சிவா கிட்ட பேசுங்க.
அடி பாவி மகளே, அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
சார், மெட்ரோ பத்தி I say it in English, sir.
சும்மா லெவல் லெவன் குலைக்காம ஓரமா போய் நில்லுங்க.
Trichy Siva was a very senior member. I respect him. We've had a lot of the exchanges about differences in ideology. We've been talking. This is something which goes on.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
சிஎம் ஏரியாடா.
இதோ பாருப்பா, சிஎம் ஏரியா எங்களுக்கு தெரியாதா?
ஐயோ காமெடியா, நோட் பண்ணிக்கோங்க.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களின் ஒரு பதில்கள் மூலமா உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஆரம்பிக்கலாமா?
வந்திருக்கிற இடம் செம்ம சேஃப். அடுத்து பத்து நிமிஷத்துக்கு பட்டாசா இருக்கும்.
தலைவர், முதல்வர் இப்போ அப்பான்னு சொல்றாங்களே.
கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டி இருக்குன்னு சொல்லுவேன்.
சூப்பர்.
நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
ஆமாங்க.
பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு?
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால என்ன நன்மை கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டை முழுசா புறக்கணிக்கிறாங்க.
சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க? இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா?
கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இல்லை, பெயர் கூட சொல்றது இல்லை. மாநிலங்களை கம்பேர் பண்ணி ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் தமிழ்நாடு சிறப்பா செயல்படுறதா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனா பணம் மட்டும் தரமாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறாங்க.
டபுள் டக நாராயணா, பலே ஆலியா நீ.
மாநில அரசோட நிதியை வச்சு திட்டங்களை பண்ணுன்னு சொல்றாங்க. மாநில அரசோட நிதியை வச்சு நாம பல திட்டங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் ஒன்றிய அரசோட நிதி பங்களிப்பு கிடைச்சாதானே இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். நம்ம பசங்க படிக்கிறதுக்கான நிதியை கூட கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
தேவடியா பயலுக, தேவடியா பயலுக.
ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த நிதியையும் கொடுக்காம நிறுத்துனா என்ன பண்றது? இப்படி ஒன்றிய அரசு தொடர்ந்து நம்மளை வஞ்சித்து கொண்டே இருக்கு.
ஐயோ, ஆஹா, கூட்டத்தை பூரா திருப்பி விட்டானே.
நாமும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறோம். இதுல நம்மளோட உரிமையை கேட்கிறதையே அற்ப சிந்தனைன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு.
நீ டேப் ரெக்கார்டை வேணா எட்டி உதைக்கலாம், ஆனா என்னோட ரெக்கார்டை உன்னால உடைக்கவே முடியாது.
ஒன்றிய அரசுல இருக்கிறவங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கான்னு கேட்க தோணுது.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க? முரண்கள் இருக்கா?
வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை நான் ஆலோசனையா தான் பார்க்கிறேன், முரண்பாடா நினைக்கிறது இல்லை.
இது எப்படி கலக்கிட்டல?
ஒரு குடும்பத்துல வேலை செய்யற ஆபீஸ்ல எல்லா இடத்துலையும் கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும்.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
கருத்து சொல்வது ஜனநாயகபூர்வமான உறவின் அடையாளம் தான்.
இனிமேல் நீங்க தான் தலைவர், நான் உங்க சிஷியன். நீங்க கிழிச்ச கூட தாண்ட மாட்டேன். அப்படியே நீங்க கோடு கிழிக்க மறந்தாலும் உங்களை கோடை போட சொல்லி அந்த கோட்டுக்கிட்ட கிடையா நிப்பேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஒன்னா சேர்ந்து தேர்தல் களத்தை சந்திச்சுட்டு வரோம். பாஜக எதிர்த்து வெற்றி பெறுவதில் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா இருக்கிறது திமுக தலைமையிலான கூட்டணி தான். கருத்து முரண்பாடுகளால எங்க நட்புறவுல எந்த பாதிப்பும் இல்லை.
எப்படிப்பா அப்படி எல்லாம்
பொறு நண்பா, பொறு.
அதுக்கு இல்ல ராசையா,
அவனுக்கு கிடக்காங்கடா, நான் இருக்கேன்ல, அழக்கூடாதா நண்பா?
போதுப்பா, போதுப்பா.
டெல்லி முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு சம்மட்டி அடின்னு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி சொல்லியிருக்காரு.
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஏற்கனவே சொன்னதுதான். பழனிசாமியோட அறிக்கை பார்த்தா பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான். நாம கள்ள கூட்டணி சொல்றத நிரூபிக்கிறார் பழனிசாமி, அவ்வளவுதான்.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி அவர் தன்னோட தோல்விகளை பத்தி யோசிச்சு பார்க்கணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் சம்பந்தமா நிறைய செய்திகள் இப்பெல்லாம் வருதே.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ல நாம உடனடியா ஆக்ஷன் எடுக்கிறோம். தவறு செய்யறவங்க யாரா இருந்தாலும் கைது செய்யறோம்.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
பாலியல் குற்றங்களுக்கு இன்னும் கடுமையான தண்டனைகளை வழங்குவதற்கு சட்டமன்றத்துல நானே சட்டம் கொண்டு வந்திருக்கிறேன். சிறப்பு நீதிமன்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். சீக்கிரம் தண்டனை வாங்கி கொடுக்கிறோம். பாலியல் குற்றங்கள் செய்யறவங்க அவங்க வீட்டுல இப்படி ஒரு குற்றம் நடந்தா எப்படி எதிர்கொள்வாங்கன்னு நினைச்சு பார்க்கணும்.
உங்களை பார்த்தா ரொம்ப பெருமையா இருக்கு, கர்வமாவும் இருக்கு. என்னடா வாழ்த்துக்கள்.
சோசியல் மீடியாலாம் பாப்பீங்களா?
ஓய்வு நேரங்கள்ல பார்க்கறது உண்டு. செய்திகளை விட மக்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு பார்ப்பேன்.
நீ வேறயா, நீ வேறயா.
தீயதை விளக்கிட்டு நல்லதை எடுத்துப்பேன். யாராவது கோரிக்கை வச்சிருந்தா, அது நியாயமான கோரிக்கையா இருந்தா அதை தீர்த்து வைக்க சொல்லி சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு அதிகாரிகளுக்கும் அனுப்பி வைப்பேன்.
I think you are a man of destiny.
வெளி மாவட்ட பயணங்களுக்கு போறப்போ கிடைக்கிற அனுபவங்களை பத்தி சொல்ல முடியுமா?
அரசு நிகழ்ச்சிகளையும் கழக நிகழ்ச்சிகளை மட்டும் கலந்துக்கிட்டோமான்னு இந்த பயணங்கள் இல்லை. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், வணிகர்கள், மாணவர்கள் எல்லாரையும் சந்திச்சு பேசுறேன். என்னை சந்திக்கிறப்போ மக்களோட முகத்துல மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பார்க்கிறேன்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
ஒவ்வொருத்தரும் என்கிட்ட உரிமையோடு பேசுறாங்க. மக்களுக்கான கவர்மெண்டா உங்க கவர்மெண்ட் இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளோட குறைகள் தீர்க்கப்படணும் நம்பிக்கையோட மனுக்களை கொடுக்குறாங்க.
Sir super.
கூடுமான வரைக்கும் எல்லா மனுக்களுக்கும் தீர்வு காண்றோம். அந்த பிரச்சனையை தீர்க்க முடியலைன்னா ஏன் அதை செய்ய முடியலன்னு அவங்களுக்கு தெரியப்படுத்துறோம். அதே மாதிரி அவங்க முன்வைக்கிற கோரிக்கைகளையும் தேவைகளையும் செஞ்சு கொடுக்குறோம். மொத்தத்துல இந்த வெளி மாவட்ட பயணங்கள் எனக்கு மன நிறைவா இருக்கு. இன்னும் சொல்லணும்னா புது எனர்ஜியை தருது.
மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சியை அறிவிச்சிருக்காங்களே.
மிகவும் காலதாமதமான முடிவு இது. அந்த மாநில முதலமைச்சர் பிரேம் சிங் அவரா ரிசைன் பண்ணல, வேற வழி இல்லாம பதவி விலகி இருக்கார். ரெண்டு ஆண்டு காலமா மணிப்பூர் பத்தி எரிஞ்சது. இருநூத்தி இருபது பேருக்கு மேல மக்கள் பலியாயிருக்காங்க. மாநிலத்தின் முதலமைச்சர் மேல நடவடிக்கை எடுக்காம ஒன்றிய பாஜக அரசு பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தாங்க. நடந்த வன்முறையோட பின்னணியில மாநில முதலமைச்சரே சம்பந்தப்பட்டிருக்காருன்னு இப்போ அவர் பேசின ஆடியோ வெளியாகி இருக்கு. அதை பத்தி விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. கூட்டணி கட்சியும் பாஜக எம்எல்ஏக்களுமே அவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க. இந்த நிலையில தான் வேற வழி இல்லாம அவரை ராஜினாமா செய்ய வச்சு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தியிருக்காங்க. பாஜக ஆளுகிற மணிப்பூரா இருந்தாலும் உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் இந்த அளவுல தான் சட்டம் ஒழுங்கு நிலைமை இருக்கு. இந்த லட்சணத்துல இவங்க அடுத்த மாநிலத்தை பத்தி கூச்சம் இல்லாம பேசுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் மணிப்பூர்ல விரைவில் அமைதி திரும்பணும். மக்களை காக்கிற, மக்கள் விரும்புகிற மக்கள் ஆட்சி அமையணும்.
யாரு நீன்னு புரியுமே.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.